ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 81வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி எண்ணத்தையெல்லாம் கடந்தவளானாலும் ஒரு எண்ணத்தை மட்டும் அவள் கைவிடவில்லை என்கிறார். இதோ அந்த பாடல். எண்ணமர் சக்திகள் 44 உடன், எண்ணமர் சக்திகள் 44 ஆம். எண்ணிய பூவிதழ் உள்ளே இருந்தவள் எண்ணிய எண்ணம் கடந்து நின்றாளே. எண்ணமர் சக்திகள் 44 உடன், தியானிப்பவர்களின் எண்ணத்தில் எழுந்து அருளுகின்ற அன்னை பராசக்தியின் துணையாக இருப்பவர்கள் 44. எண்ணமர் சக்திகள் 44 வராவாம். இவர்களுக்கு அவளுடைய தோழிகள் என்ற ஒரு பதவியை கொடுத்து அவர்கள் தோழிகளாக எண்ணப்படுவார்கள். யார்? இந்த 44. எண்ணிய பூவிதழ் உள்ளே இருந்தவள், அன்னை சக்தியை மனத்தாமரையின் உள்ளே நிறுத்தி வழிபாடு செய்பவர்களெல்லாம் எண்ணிய வண்ணம் கடந்து நின்றாளே. எவரொருவர் சக்தியை மனத்தாமரையில் உள்ளே நிறுத்தி வழிபடுகிறார்களோ அவர்கள் எண்ணியதெல்லாம் திருவுள்ளம் கொண்ட அன்னை மகாசக்தி எண்ணங்களை எல்லாம் கடந்தாலும் இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் அவள் கொண்டிருக்கிறாள் என்கிறார். இதைத்தான் அவர் எண்ணமர் சக்திகள் 44 உடன், எண்ணமர் சக்திகள் 44 வராம். எண்ணிய பூவிதழ் உள்ளே இருந்தவள் எண்ணிய எண்ணம் கடந்து நின்றாளே. தியானிப்பவர்களின் எண்ணத்தில் எழுந்து அருளுகின்ற அன்னை பராசக்தியின் துணையாக இருப்பவர்கள் 44. இவர்களுடைய தோழிப்பெண்களாக எண்ணப்படுவார்கள். அன்னை பராசக்தியை மனத்தாமரையில் உள்ளே நிறுத்தி வழிபாடு செய்பவர்கள் முன்பாக அவர்கள் எண்ணத்தை அருள திருவுள்ளம் கொண்டிருக்கின்ற மகாசக்தி எண்ணங்களையெல்லாம் கடந்து நிற்பவளாவாள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.